அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். பணமழை கொட்ட வேண்டும் என்று எல்லாருமே ஆசைப்படுவது சகஜம்தான். இந்த பணமழைக்கு காரியகர்த்தா யார்? காரியகர்த்தா யார் அப்படின்னு சொன்னால் சந்திரன் தான். சந்திரன் நினைத்தால் அள்ளி கொடுக்க முடியும். அதாவது சிறுபணம் பெரும்பணம் அப்படிங்கிறதெல்லாம் சுக்கிரன் தான். சிறுபணம் பெரும்பணம் அப்படிங்கிறது சுக்கிரன். ஆனால் நித்த வருமானத்தை அவர் நினைத்தால் அள்ளி அள்ளி கொடுக்க முடியும். அப்போ அள்ளி அள்ளி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த சந்திரனை ஆக்டிவேஷன் பண்ணுவதற்கு எந்த முறையில் ஆக்டிவேஷன் பண்ணால் அவர் ஆக்டிவேஷன் ஆவார் அப்படிங்கிற ஒரு ஒரு விவரங்கள் இருக்கிறது. அந்த விவரத்தை நாம் தெரிந்து கொள்ளணும். அப்படி தெரிந்தால் நீங்களும் என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக இதற்கு ராசி லக்கணம் அப்படி சந்திரன் கெட்டு போயிட்டான் போயிட்டான் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒருத்தனை கெட்டு போயிட்டான் கெட்டு போயிட்டான்னு சொல்லிகிட்டே இருந்தால் வாக்குச்சனியன் கோப்பை குலைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லும். வாக்குச்சனியன் கோப்பை குலைத்து விடும். ஆமாம், அந்த வாக்குச்சனியன் கோப்பை குலைக்கும் என்று சொன்னால் எதையுமே என்ன சொன்னால் அதிகமாக புகழ்ந்தாலும் தரித்திரம் வந்துடும். எதையுமே அதிகமாக கலாய்த்து கொண்டே இருந்தாலும் அதுவும் மைனஸ் ஆயிரும். அப்போ அதை ரொம்ப புகழ்ச்சியும் ரொம்ப இனிப்பு, ரொம்ப இகழுவது ரொம்ப கசப்பு, பாவக்காயோடைய கொடுமையான கசப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் பொருளாதாரத்தை நமக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்ன செய்யணும்னா, பௌர்ணமி அன்று பௌர்ணமி அன்று பௌர்ணமி அன்று பௌர்ணமி அன்று அற்புதமான ஒரு கண்ணாடி பாட்டில் இருக்கு இல்லையா, கண்ணாடி பாட்டில் இருக்கும். அந்த காலத்தில் ஹார்லிக்ஸ் பாட்டில்லாம் கண்ணாடி பாட்டிலில் வந்தது. இப்போ எல்லாமே கண்ணாடிகள்லாம் பிளாஸ்டிக்காக மாறிடுச்சு.
அப்போ அந்த கண்ணாடி பாட்டில் வந்து ஒன்று ரெடி பண்ணுங்க. அந்த கண்ணாடி பாட்டில் வந்து என்ன சொன்னோன்னா, ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து கண்ணாடி பாட்டில்கள் இன்னுமே எங்கேயும் வந்து இந்த பழைய இரும்பு கடைகள்ல எல்லாம் போனீங்கன்னா கண்ணாடி பாட்டில் கிடைக்கும். விலை கொடுத்து வாங்குங்க. அந்த விலை கொடுத்து வாங்குவது எந்த நாளில் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அது உங்களுடைய சந்திரன் எந்த இடத்தில் நிற்கிறாரோ அந்த நாளில் போய் வாங்க. ஏன்னா இது லாங் ஸ்டாண்டிங் ப்ரோக்ராம். ஒரு நாள் ப்ரோக்ராமை வந்து சொல்கிறது அப்படிங்கிறது என்னுடைய மனோநிலையில் கிடையாது. ஒரு மனுஷன் வச்சானா அவன் நல்லா இருக்கணுமையா, அவ்வளோதான். மரம் வச்ச மாதிரி வளருதா, வளர்ந்துருச்சியா, என்ன காய் கிடைச்சதா, கிடைச்சதியா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லணும். ஒரு கருத்தை சொன்னோம் என்று சொன்னால் அது வந்து விட்டில் பூச்சியாக இருக்கக்கூடாது, ஒரு விருட்சமாக இருக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசை. அப்போ அந்த கண்ணாடி பாட்டிலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நல்ல நல்ல விலைக்கு சுத்தம் பண்ணி அழகாக வந்து என்ன சொல்கிறான்னா, பச்சரிசியாக இருந்தாலும் சரி, புழுங்கரிசியாக இருந்தாலும் சரி, பச்சரிசியாக இருந்தாலும் சரி தான், புழுங்கரிசியாக இருந்தாலும் சரி தான், அதை வந்து நன்றாக நீங்கள் வாங்கி பௌர்ணமி அன்னைக்கு அப்போ பௌர்ணமி அன்னைக்கு வந்து என்ன சொன்னேன்னா, அந்த அரை கிலோ பாட்டில் வாங்கினீங்கனாலும் உங்களுடைய தேவை, அதாவது வந்து கால் கிலோ பாட்டில் வந்து இருந்தாலும் சரி, ஆனால் கண்ணாடி பாட்டிலில் அப்படி வந்து அவங்க முன்னாடி வச்சா அந்த அரிசி தெரியணும். அரிசி கண்டிப்பாக தெரியணும். இந்த அரிசியை வந்து நீங்கள் பூஜை ரூமில் வச்சாலும் சரி தான், உங்களுடைய அடுப்பங்கரையில் வந்து என்ன சொன்னால் பார்வையில் படுற மாதிரி வச்சுக்கிட்டாலும் சரி தான், உங்கள் அலுவலக டேபிளில் வந்து இந்த பச்சரிசியோ புழுங்கல் அரிசியோ நீங்கள் வந்து உங்கள் டேபிளில் வச்சுக்கிட்டாலும் சரி தான். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். அப்போ அந்த அரிசியை வந்து உங்கள் பார்வையில் படும்படி வைக்கணும். ஆனால் உங்களுடைய சந்திரன் எந்த ராசியில் நிற்கிறாரோ அது அவர் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி தான், வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி தான், அவர் எந்த ராசிக்கு உண்டான கிழமையில் நிற்கிறார். இப்போ மேச ராசினா செவ்வாய்க்கிழமை அந்த போய் வந்து செவ்வாய்க்கிழமை சந்திர ஓரையில் போய் அந்த பாட்டில் வாங்கணும். இப்போ வெள்ளிக்கிழமை ரிஷப ராசி அப்படின்னா வெள்ளிக்கிழமை சந்திர ஓரையில் வாங்கணும். சிம்ம ராசி அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன சந்திர ஓரையில் வாங்கணும். அது எப்படி 3 ஓரம் வரத்தான் செய்யும். மனிதன் ஒரு செயலை செய்தான் என்று சொன்னால், ஒரு மனுஷன் வந்து ஒரு செயலை செய்தான் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த செயல் வந்து நீண்ட நெடியதாக இருக்கணும். அது செய்ய செய்ய வந்து வளரணும். செய்ய செய்ய வளருவது தான் வாழ்க்கையுடைய ஒரு பெரிய சித்தாந்தம். செய்ய செய்ய வந்து என்ன சொல்கிறேன், ஏதோ செஞ்சோம் அதுக்கடுத்து நமக்கு செய்ததுக்கு பலன் இல்லை என்று சொல்லி போகவே கூடாது. ஒரு செயலில் இறங்கிவிட்டீர்கள் என்று சொன்னால் திரும்ப திரும்ப செய்யுங்கள், அதில் ஒரு வெற்றி இருக்கிறது. ஆனால் சோதனை என்பது கண்டிப்பாக வரத்தான் செய்யும். சோதனை என்பது வரவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு அறிவு வளராது. சோதனைன்னு உங்களுக்கு வரலைன்னா உங்களுக்கு அறிவே வளராது. அப்போ இந்த கண்ணாடி பாட்டிலை சந்திரன் நின்ற கிழமையில் சந்திர ஓரையில் இந்த பாட்டிலை வந்து ரெடி பண்ணணும். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயோ ஒரு மணி நேரத்துக்குள்ளே பாட்டில் ரெடி பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். பௌர்ணமி அன்னைக்கு தான் அரிசி வாங்கணும். பௌர்ணமி அன்னைக்கு அந்த பாட்டில் எவ்வளோ, 1 கிலோ பாட்டில் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அரை கிலோ பாட்டிலாக, கால் கிலோ பாட்டிலாக வாங்கி வச்சுக்கலாம். இது உங்கள் வீட்டில் வந்து அடுப்பாங்குடத்தில் ஒன்று வச்சுக்கிடலாம், பூஜை ரூமில் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா, உங்கள் பீரோக்குள்ளே வந்து ஒரு நல்ல வந்து ஒரு அதுக்குன்னு வந்து இப்போ பணம் வைக்கிறவரே விடுங்க, மேல் கவுண்டரில் வந்து ஒன்று ஒரு இது சின்ன சேலைகள்லாம் நிறையா வச்சுருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க தாயே அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக வந்து ஒதுக்கிட்டு நல்லா வந்து நீட்டாக வந்து அடியில் ஒரு பேப்பர் விரித்து ஒரு 108 1 ரூபா காயின்ஸை உள்ளே போட்டு அதை அதை அதோடைய சென்டர் பாயிண்டில் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த பாட்டிலை நீங்கள் வச்சு பீரோவை டெய்லி திறந்து பற்றி காட்டுறது ரொம்ப நல்லது. பீரோவை திறக்கும் போதெல்லாம் அந்த பச்சரிசி படணும், கண்ணில் படணும், அல்லது புழுங்கலரிசி படணும். பட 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 என்ன சொல்கிறான்னா அது என்ன செய்யும், பணமாக மாறும். ஏன்னா ரிஷப வீட்டில் வந்து சுக்கிரன் வீட்டில் வந்து சந்திரன் உச்சமாயிரும். அப்போ காலபுருஷனுடைய ரெண்டாம் இடம், ஒருத்தர் சொன்ன மாதிரி காலபுருஷனுடைய ரெண்டாம் இடம்னா காலபுருஷனுடைய ரெண்டாம் இடமாக தான் அது வேலை செய்யும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொல்கிறேன்னா, எந்த ஒரு மனிதன் பசுமாட்டுக்கு வார வாரம் பணம் கொடுக்கணும், அவனுக்கு பழம் கொடுக்கணும், அவனுக்கு பணம் வரும். ஏன்னா காலபுருஷனுடைய ரெண்டாம் இடத்தை இயக்கும் போது நம்மளுடைய ரெண்டாம் இடம் வந்து இயங்கிரும். ஆமாம், ரெண்டாம் இடம் இயங்கிரும். ஏன்னா உங்கள் தாத்தாவோட இன்சியலை நீங்கள் போடாமலா இருக்கீங்க, உங்கள் அப்பா இன்சியலு எல்லாமே அந்த இன்சியலுடைய தொடர்ச்சி தான். எதுவுமே தொடர்ச்சி இல்லாமல் இருக்காது ஜோதிடத்தில். அதே மாதிரி மனித தொடர்ச்சி, தாத்தாவுடைய குணத்தில் ஏதாவது ஒரு குணம் நம்மகிட்ட இருக்கும், அது நமக்கு தெரியாது. நம்ம குழந்தைகளை பாருங்கள், உங்கள் அப்பாவுடைய குணம் வந்து உங்கள் பிள்ளைகிட்ட ஒன்று இருக்கும், அல்லது உங்கள் குணமும் வந்து என்ன சொன்னால் உங்கள் முகம் விட்டு உங்கள் பிள்ளைகிட்ட இருக்கும். இது எப்படி நீங்கள் மாற்றிடுவீங்க? அதனால் ஜோதிடம் என்பது 12 கட்டத்துக்குள் அந்த 108 பாதத்திற்குள் ஒரு தொடர்புள்ளே இருக்கும்.
இதை எந்த ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா பௌர்ணமி என்னைக்கு வச்சிடணும். வச்சுட்டு என்ன சொன்னான்னா டெய்லி பார்வையில் படுறபடி வச்சுக்கிடணும். வச்சுட்டு என்ன சொன்னா மறு பௌர்ணமிக்கு அதே பாட்டில் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அந்த அரிசியை அந்த பௌர்ணமி அன்னைக்கு நல்லா சமையல் பண்ணி சாப்பிட்றணும். நம்ம குடும்பத்தார் அழகாக அழகாக சாப்பிட்றணும். சாப்பிடும்போது என்ன சொன்னான்னா அந்த வைப்ரேஷன் ஆஃப் வியூகம் நம்ம உடலில் வந்து அந்த தாக்கத்தை வந்து நம்ம நெகட்டிவ் பூரா எடுக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து பாட்டிலை மாற்ற வேண்டாம், அரிசியை மாற்ற வேண்டும். அரிசியை மாற்றிட்டு என்ன சொன்னால் மாற்றி ரெகுலராக இதை எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக செய்து வருகிறானோ அவனுக்கு பணத்தரத்தனம் வராதுங்க. இது சத்தியமான உண்மை. இதில் எந்த வித மாற்று கருத்துமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து இது இயற்கையாக சொல்கிறேன். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். இந்த தனஸ்தானத்தை வந்து தனஸ்தானங்கும் போது இந்த பசுமாடு எப்பயுமே என்ன செய்யும் தெரியுமா? எந்த ஒரு பொருளை ரொம்ப வேகமாக தின்னுட்டு திரும்ப எடுத்து அப்படியே வாயை அசைப்பட்டுட்டே இருக்கும். அப்போ நம்மளுடைய வாயை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அசை போடணும். ரெண்டாம் இடம் ஒர்க்கிங் என்பது பேச்சு அப்படிங்கிறது மட்டுமில்லை, அசை போடணும். அந்த அசை போடுவது என்பது என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் பச்சரிசி அல்லது புழுங்கல் அரிசி. சில பேர் அரிசி தின்னா காமால பிடிச்சிரும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதில் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சின்ன பச்சரிசி அல்லது புழுங்கரிசியில் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு வந்து லைட்டாக வெண்ணி தண்ணி விட்டு விரவி வச்சுக்கிடுங்க. அரை ஸ்பூன் எடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் ஒரு நாளில் ஒரு தடவை நன்றாக மென்று தின்றீர்கள் என்று சொன்னால், எங்கள் ஊரில் வந்து நான் பிறந்த ஊரில் சிப்பிப்பாறையில் மகமாயி அம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. அங்கே மணி அடித்த உடனே ஓடுவோம். அங்கே என்ன நிவேதானம் தருவாங்கன்னா பச்சரிசியில் நாட்டு சக்கரை அன்னைக்கு வெறும் சர்க்கரை நல்லா தூள் தூளாக தட்டி போட்டு வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது கையில் கொடுப்பாங்க. அதை வந்து என்ன சொன்னால் வாங்கி வாயில் போட்டு வந்து தின்னுட்டு வருவோம். இன்றைக்கி அந்த கோயில் வந்து நல்லா வந்து பிரபல்யமாக நல்லா பண்ணி வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. எந்த கோயில்களுமே தூந்து போனதில்லை, வெற்றிகரமாக மக்கள் வளர்த்து வைத்திருக்கிறார்கள். அந்த பச்சரிசி எந்த ஒரு மனிதன் நித்தமும் கொஞ்சம் வந்து அரிசியில் கொஞ்சம் எவ்வளோ அரிசி நம்ம வந்து வாயில் மெல்றதுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு அதில் கொஞ்சம் வந்து நாட்டு சர்க்கரை தேவையான அளவு போட்டு லைட்டாக வெண்ணி தண்ணி ஊற்றலாம், பச்சை தண்ணி ஊற்றி வந்து என்ன சொன்னால் லேசாக விரவி அதை கொஞ்சம் ஊறின பிறகு வாயில் போட்டு போங்க. அன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். சந்திரன் தான் ஒவ்வொரு நாள். இன்றைக்கி காலைல பஞ்சாங்கத்தை திறந்த உடனே பார்க்குறோம், இன்றைக்கி என்ன நட்சத்திரம், அப்போ சந்திரன் தான் என்ன நட்சத்திரம்.
அதை பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான். இப்படி எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக இதை வந்து பச்சரிசியை நான் சொன்ன மாதிரி செய்து வருகிறீர்களோ, உங்கள் டேபிளில் வந்து கண்ணாடியில் படும்படி வந்து என்ன சொன்னேன்னா வைங்க. அந்த இதில் வந்து என்ன சொன்னால் நல்ல பாட்டில், அது கண்ணாடி பாட்டிலாக தான் இருக்கணும். அதுக்கு அந்த அரிசி உள்ளே இருக்கிறது தெரியணும். ஒரு மாதத்துக்கு ஒருக்க அந்த எந்த அரிசியை நாம் பார்த்தோமோ அந்த அரிசியை வந்து நாம் உணவாக சமைத்து சாப்பிடணும். குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சமைச்சுக்கிடுங்க. அன்னைக்கு அது பௌர்ணமி சாதமாக சாப்பிடுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து பணமழையில் நனையலாம். இப்படி சொல்லி வந்து போடும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குது. பணமழை, பணமழைன்னா அவ்வளோ சாதாரணமான விஷயமா? பணம் வருவதற்குண்டான இது ஒரு சொல்யூஷன். நம்மளும் வந்து என்ன சார், வீவர்ஸ் நிறையா வேணுங்கிற அவசியமே கிடையாது என்னை பொறுத்தளவில். வீவர்ஸ் வந்து நல்லா பாருங்கள். ஆனால் அந்த வீவர்ஸை வந்து நம்ம இழுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஹெட்டிங் கொடுப்பதுக்கு எனக்கு சங்கடமாக தான் இருக்குது. இருந்தாலும் மக்கள் கூட கொஞ்சம் பார்ப்பதற்காகவே இந்த மாதிரி ஹெட்டிங் போடலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. யாரும் தப்பாக நினச்சிக்கிடணும். அதனால் பணமழையில் நனைவதற்கு பௌர்ணமி என்று நீங்கள் செய்ய வேண்டிய ரகசியமான அற்புதமான விஷயம் எல்லாருக்கும் சொல்லுங்கள். எல்லாருக்கும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். ஒரு அம்மா சொல்லிச்சு, நீங்கள் என் கூட டென்ஷனாக பேசிட்டீங்க, நான் யார்கிட்டையுமே உங்கள் சேனலை வந்து என்ன சொன்னேன்னா லைக் பண்ண சொல்ல மாட்டேன், செய்ய மாட்டேன். அதான் சொன்னேன், நீ என்ன சந்திரனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கையில் மறைக்கவோ சூரியனை மறைக்கவோ முடியாது. உன்னுடைய நேர காலங்கள் சரியில்லை என்று சொன்னால் என்னை நீ குறை சொல்வதற்கு அர்த்தமே இல்லை. உன்னுடைய ஊழ்வினை, நீ பிறந்த பிறப்புக்கு நான் என்ன செய்ய முடியும்? உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம்னு எல்லாத்துலையும் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டெல்லாம் சொல்லிடுவேன் அப்படின்னு. ஆமாம், என்னுடைய வாழ்க்கையவே விளக்க வச்சு வச்சதுனாக்கா நீ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தடவை பேசினா திரும்ப என் கூட பேச முடியாது. நான் எதற்கும் தயாராகிருவேன், எதற்கும் தயாராகிருவேன். I will space it. ஒரு ஜோதிடராக இருந்து கொண்டு என்னை குறை சொல்ல யார் வந்து வந்தாலும் சரிதான், I will face it. அதுதான் ஜோதிடருக்கு உண்டான திறமை. நம்ம என்ன, நமக்கு இருக்கிற கருத்துக்களை சொல்கிறோம், அந்த நேரத்தில் வருகின்ற ஒரு ஸ்பிரிச்சுவல் மைண்டில் பேசுகிறோம். அது உனக்கு நல்ல நேரமாக இருந்தால் ஓகே, உனக்கு கெட்ட நேரமாக இருந்தால் நான் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து என்ன சொல்லலான்னா வந்து இதெல்லாம் பணத்திற்கு உண்மையாக இது பணம் வரும், பணத்திற்கு உண்டான தடைகளை நீக்கி கொடுக்கும், அவ்வளோதான். ஏதோ நமக்கு இல்லைப்பா, not bad, பரவாயில்ல, வந்துருச்சு, நல்லாயிருக்கு அப்படிங்கிறது தான். எல்லா மனிதனுமே பணத்துக்காக போராடுகின்றவர்கள் இதை கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா, நான் சொன்ன ஃபார்முலா படி செய்யுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.